இது நம்ம வீட்டு மாடி தோட்டத்துல உள்ள rose செடி தாங்க. பன்னீர் rose செடி ரொம்ப அழகா இருக்குங்க. பூ வந்து நிறைய பூத்திருந்தது. இன்னைக்கு காலையில நான் போய் பறிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க நேற்று ஈவினிங் பார்த்துட்டு. ஆனா அதுக்குள்ளார என் ஹஸ்பண்ட் எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டாருங்க. ஆனா இப்ப நீங்க பாக்குறது பூ செடியில பூத்திருக்கலீங்க. அவர் பறிச்சுட்டு வந்த பூவை நான் ஒட்ட வச்சு போட்டோ தான் எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேங்க. எனக்கு வெறும் செடியில ப போட்டோ எடுத்தா நல்லா இருக்காது இல்லைங்களா? ரொம்ப ஆசையா இருந்தாங்க காலையில நாலு பூ இருக்கு வீடியோ எடுக்கணும்ட்டு. ஆனா அவர் காலையில அவர் வந்து சரி பூ பூத்திருக்குன்னு பறிச்சுட்டு வந்துட்டு என்கிட்ட காமிச்சாருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் போய் நான் அதை ஒட்ட வச்சு அதுல இருந்து சொருவி சொருவி வச்சுட்டேங்க. வச்சுட்டு தாங்க இந்த போட்டோ எடுத்தேன். நிறைய வந்து இப்ப இந்த கட் பண்ணி விட்டேங்க மழை காலத்துல. இப்ப நிறைய பூ விட்டுருந்தது. அந்த பூக்கள் தாங்க. ஆனா மாடி தோட்டத்துக்கே போகும்போதே ரொம்ப வாசனையா இருக்குங்க. ஒரு பூ பூத்திருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் பன்னீர் rose பூத்திருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவே அழகா இருக்குங்க. இதுல வந்து விட்டமின் சி நிறைய இருக்குங்க. இது நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நம்ம கர்ப்பப்பையில எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடும். யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரியாயிடுங்க. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை உண்டு பண்ணுங்க. வாய்ப்புண்ணு, நாக்குல உதட்டுலாம் புண்ணு வந்தா கூட அதையும் சரி பண்ணிடுங்க. நல்லா இது தேநீரா வச்சு நம்ம குடிக்கும் போதுங்க உடல் எடையை கூட குறைச்சிருங்க. அதோட கூட இதுல வந்து நாங்க வந்து rose வாட்டரு, குல்கந்து, ஃபேஸ் பேக்கு, தேநீர் எல்லாமே செய்வோங்க. டீ தூள்ல கூட நம்ம வந்து இதை இந்த rose இதழ்களை வந்து காய வச்சு அதை நம்ம டீ தூள்ல போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. டீ நல்லா ஒரு rose ஃபிளேவரோட நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கும், ரொம்ப பிடிக்குங்க எனக்கு இது. இது வந்து பிரியாணிலாம் செய்யும்போது கூட அந்த மசால் கூட கூட இதை போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா இருக்கும். வந்து குல்கந்து செய்யற வீடியோ வந்து நான் ஏற்கனவே நம்ம வீட்லயே நான் செஞ்சதை போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் நான் கொடுக்குறேங்க. அதை நீங்க போய் பாருங்கங்க. உங்களால முடியும் அப்படின்னா செஞ்சு பாருங்க. வீட்டுல செய்யறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் நல்லா நம்ம போட்டுக்கலாங்க. ஹனி வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். பூக்களும் வந்து நல்லா சுகாதாரமா இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இது வந்து ஆர்கானிக்கா ஃபுல்லாவே அப்படிதாங்க செய்யறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கூட நம்ம குளியல் பவுடர்லாம் செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.